நிலம் நிறுவனம் உருவான கதை. அமெரிக்க மண்ணில் வேரூன்றி இருந்தாலும் தாய் மண்ணின் வாசம் அவரது இதயத்தை விட்டு அகலவில்லை. எங்கள் நிறுவனர்களில் ஒருவர் தூர தேசத்தில் இருந்தாலும் இந்தியாவில் ஒரு நிலம் வாங்கியதில் பரவசம் அடைந்தார். அது வெறும் மண் அல்ல, அவரது வேர்களின் ஆழமான பிணைப்பு. ஒரு நாள் திரும்பிச் சென்று தன் கைகளால் ஏதேனும் மகத்தானதை உருவாக்க வேண்டும் என்ற கனவு அவரது நெஞ்சில் நீங்காத ஓவியமாக வரைந்திருந்தது. ஆனால் விதி சில நேரங்களில் எதிர்பாராத திருப்பங்களை நிகழ்த்துகிறது அல்லவா? அவருக்கு தெரியாது, அவரது பொக்கிஷமான நிலத்தில் கவலை அளிக்கும் ஒரு திரை அரங்கேறிக் கொண்டிருந்தது. ஆயிரம் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நிலத்தின் நிஜ நிலவரம் அவருக்கு எட்டாக்கனியாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் அதிர்ச்சியான செய்தி மின்னலை போல் தாக்கியது. அவரது கனவு நிலத்தை அங்கீகரிக்கப்படாத நபர்கள் தங்கள் கூடாரமாக மாற்றிக் கொண்டிருந்தார்கள். அவரது அனுமதியின்றி அவரது கனவில் கைகள் நுழைந்து அதை கவலை கடலில் தள்ளாடும் படகாக மாற்றியிருந்தார்கள். அவருக்கு உதவிக்கு யாரும் இல்லை. நிலத்தின் ஒவ்வொரு அங்குலத்தையும் கண்காணிக்கவும் அந்த அத்துமீறலை தடுத்து நிறுத்தவும் யாரும் இல்லாத நிலை. தூரதேசம் ஒரு தடைக்கல்லாக நின்றது. உள்ளூர் நிலவரம் பற்றி அறியவும் சரியான வளங்களும் இல்லாததால் அவரது போராட்டத்தை மேலும் அதிகமாக்கியது. சட்டத்தின் நுட்பங்களை, புவியியல் மற்றும் மற்ற சவால்களை புரிந்து கொள்ளும் ஒரு நம்பிக்கை நிறுவனம் அவருக்கு தேவை இருந்தது. அப்போதுதான் அந்த உண்மை அவருக்கு உதித்தது. இது அவரது தனிப்பட்ட சோகம் மட்டுமல்ல, அவரை போன்ற எத்தனையோ பேர் தங்கள் வியர்வை சிந்தி சேர்த்த சொத்துக்களை பாதுகாக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு வெறும் விழிப்புணர்வு போதாது. தங்கள் நிலத்தை ஒரு தாயை போல் காக்கக்கூடிய, களத்தில் அவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரு நம்பகமான தோழன் தேவைப்பட்டார். இந்த உண்மை கதையே நிலம் நிறுவனம் உருவான விதம். உங்கள் நிலத்தின் காவல் தெய்வம் என்று சொல்லலாம் Nilam Insights. உங்கள் நிலத்தின் ஒவ்வொரு துளியையும் பொன்னாக மாற்றும் மந்திரம் எங்களிடம் உள்ளது. சிக்கல்களை வேரறுப்போம், வீண் செலவுகளை குறைப்போம், உங்கள் நிலம் சிங்கமென கர்ஜிக்க செய்வோம்.